ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
S V S.
Hi viewers, S V S மாவுல கோதுமை புட்டு செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோதுமை புட்டு செய்ய தேவையான பொருட்கள்: SVS கோதுமை மாவு ஒரு கப், தேங்காய் துருவல் ஒரு சின்ன பவுல், நாட்டு சர்க்கரை ஒரு சின்ன பவுல், தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் கோதுமை மாவை உள்ள போடுறோம். லைட்டா உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உதிரியா இருந்தா போதும். அடுத்து நாம புட்டு மேக்கர்ல சில்ல போட்டு அதுக்குள்ள மாவை போடணும். அப்படி மாவு போடும் போது ஃப்ரீயா போடுங்க, அமுக்கி போடக்கூடாது. அப்புறமா மூடியை வச்சு மூடிக்கணும். இனி புட்டு அவிக்கலாம். இப்போ அடுப்பை பத்த வச்சு அதுக்கு மேல குக்கர்ல மூணு கிளாஸ் தண்ணி ஊத்தி இருக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதும் குக்கர் மூடியை மூடிக்கணும். இப்போ குக்கர் வெயிட் வைக்கிற இடத்துல புட்டு மேக்கரை வச்சு பத்து நிமிஷம் அவிய விடணும். பாருங்க, புட்டு மேக்கர்ல இருந்து நல்லா ஆவி வருது. பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ புட்டு மேக்கர்ல இருந்து மெதுவா அவிச்ச புட்டை வெளியே எடுக்கணும். அவ்வளவுதான், கோதுமை புட்டு ரெடி ஆயிருச்சு. நாட்டு சர்க்கரையும் தேங்காய் துருவலும் சேர்த்து புட்டு சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்டா இருக்கும். நீங்க புதுசா புட்டு செய்யறதா இருந்தா இதே போல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.